விஸ்வரூபம் எடுக்கும் வயநாடு நிலச்சரிவு விபத்து, அதிகரிக்கும் உயிர் பலிகள், தக்க சமயத்தில் உதவிக்கரம் நீட்டிய தமிழக முதல்வர் ஸ்டாலின். வயநாடு நிலச்சரிவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் உதவித்தொகை இத்தனை கோடிகளா? மிரண்டு போன பிரதமர் மோடி. அதாவது கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்ந்துள்ளதாக மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். கேரளத்தில் தென்மேற்கு பருவமழை கடந்த சில நாட்களாக தீவிரமடைந்துள்ளதால் இதன் காரணமாக கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில்தான் கனமழையின் காரணத்தால் வயநாடு மாவட்டம் மேப்பாடி அருகே நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவுகளால் வைத்திரி என்ற இடமும் வெள்ளேரிமலை என்ற இடமும் மேம்பாடி என்ற இடமும் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலச்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை முதலில் அறுபத்தாறாக சொல்லப்பட்டது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நிலச்சரிவில் சிக்கியிருக்கலாம் என அஞ்சவும் படுகிறது. முதற்கட்டமாக எழுபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலச்சரிவில் உடல்களை மீட்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் இங்கு பாதிக்கப்பட்ட பகுதிகளின் பல பகுதிகள் தொடர்ந்து துண்டிக்கப்பட்டு வருவதாகவும் இறந்தவர்களின் எண்ணிக்கையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். வயநாட்டில் மீட்பு பணிகளுக்கு உதவிட கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை மையத்திலிருந்து இரண்டு விமானப்படை ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டுள்ளன. மீட்பு பணியில் இருநூத்தி ஐம்பது வீரர்களும் உள்ளூர்வாசிகளும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவு நடைபெற்ற இடத்திற்கு முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படை பெங்களூருவிலிருந்து வயநாடுக்கு விரைந்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கியவர்களுக்கு உதவிகளை வழங்க கட்டுப்பாட்டு அறையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவில் உயிரிழந்தோருக்கு பிரதமர் மோடி அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் நிலச்சரிவில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தோருக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்றும் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த வயநாடு விபத்துக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தரப்பிலும் நிவாரணத் தொகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக இந்த வயநாடு விபத்தில் சிக்கிய ஒரு சில தமிழர்களின் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் இரண்டு லட்சம் என்று ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிவாரணத் தொகையை அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். அதே சமயம் தமிழர்களுக்கு மட்டும் என்று பிரித்து பார்க்காமல் இந்த வயநாடு விபத்தில் சிக்கிய மற்றவர்களும் பயன்பெறும் வகையில் தமிழகம் சார்பில் சில பல கோடிகளை கேரள அரசுக்கு நிவாரணத் தொகையாக அறிவிக்க இருக்கிறாராம் ஸ்டாலின். அதாவது இந்த வயநாடு விபத்துக்கு பிரதமர் சார்பில் அறிவிக்கப்பட்ட தொகையை விட நம்ம முதல்வர் ஸ்டாலின் கொடுக்க இருக்கும் தொகை மிக மிக அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த தொகை என்பது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிகள் வரை இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.